சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கீதாவின் மாமா கதிர்வேல், பாசாவின் தம்பி சர்மிளா, கனிமொழி, நந்தினி தோழியின் கணவர் செந்தில்குமார், வினோதியின் தங்கை நிவேதா, காயத்ரியின் அண்ணன் அக்கா சந்திரகுமார் சந்திரகலா, கோமதி, தேன்மொழியின் தம்பி மதியழகன், கோமதியின் மகள் திவிசா, சுகிதாவின் தம்பி கணிப்பொறித்துறை நவீனாஸ்ரீ, பிகாம் BA Aishwarya, BCom சஞ்சீவின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அனீத் பிரஜ்வின், சம்ஹிதா சரவணன் இணையர்கள், சோமனூர் சந்தோஷ் சபினிதா இணையர்கள், இலக்கியவியல் புவனேஸ்வரி நன்னா அன்னி இணையர்கள், கோவை ஹரிப்பிரகாஷ் அகிலா இணையர்கள், தூக்கநாயக்கன்பாளையம் சேது நிவாஸ் கிருத்திகா இணையர்கள், கார்த்திகேயன் சத்யபிரியா இணையர்கள், இலக்கியவியல் கீதாவின் அக்கா மாமா கதிர்வேல் ஜோதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி, அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றொன்றடியிரணம் வாழி, சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி, பூதிமணி ஏரூர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.